நாமும் சிவபெருமானுக்கு ஒரு கோயில் கட்டி அவருக்கு பூஜை செய்து பார்த்து மனம் குளிர்ந்திட வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். ஆனால் எல்லோருக்கும் கோயில் கட்டும் பாக்கியம் என்பது கிடைக்காது. அதிலும் ஒரு சிவன் கோயில் கட்டுவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. ஒரு நபர் வாழ்க்கையில் அதை கட்ட முடிந்தால் அது சிவபெருமானின் நேரடி ஆசீர்வாதத்தின் அடையாளம். கடந்த பிறவியின் புண்ணியம், ஒருவரது ஜாதகத்தில் குறிப்பிட்ட கிரக நிலைகள் காரணமாக இது சாத்தியமாகிறது. ஆனால் சில ராசிக்காரர்கள் பிறவியிலேயே அந்த பாக்கியத்துடன் பிறக்கிறார்கள். ஜோதிட ரீதியாக எந்த ராசிக்காரர்கள் சிவபெருமானுக்கு கோயில் கட்டி திருப்பணிகள் செய்யும் வாய்ப்புகள் கிடைக்கும் என்று பார்ப்போம். ரிஷபராசி. இந்த ராசியின் அடையாளமே காளை மாடு, அதாவது நந்தி தேவர். இதனாலேயே ரிஷப ராசிக்காரர்கள் சிவபெருமானுக்கு சேவை செய்வதில் ஈர்ப்பு உடையவர்களாக இருக்கிறார்கள். சுக்கிர பகவான் இந்த ராசியை ஆட்சி செய்கிறார். ரிஷப ராசியில்தான் ரோகிணி நட்சத்திரம் உள்ளது. இந்த நட்சத்திரம் கிருஷ்ணருக்கு உடையது என்பதால் இவர்களுக்கு இயற்கையாகவே கிருஷ்ணருடைய அருள் இருக்கும். இருந்தாலும் சிவபெருமானின் மீது அதிக பக்தியும் ஈடுபாடும் கொண்டிருப்பார்கள். அதனாலேயே இவர்கள் புதிய சிவாலயங்கள் கட்டுவதற்கும் அல்லது பழுது பார்ப்பதற்கும் உரிய கர்மாவுடன் பிறக்கிறார்கள். கடகராசி. கடகராசிக்காரர்கள் சிவபெருமானை வழிபடும் தலங்களை வளர்ப்பவர்களாகவும் பாதுகாப்பவர்களாகவும் அறியப்படுகிறார்கள். இவர்களுக்கு எப்பொழுதும் சிவனின் ஆசீர்வாதம் இருக்கும். அவர்கள் பெரும்பாலும் ஆன்மீக சக்திகளுடன், குறிப்பாக சிவனின் உருவமற்ற லிங்க ரூபத்துடன் ஒரு வலுவான உணர்ச்சி பிணைப்புடன் பிறக்கிறார்கள். இவர்களுக்கு மனதில் எப்பொழுதும் சிவத்தொண்டு செய்ய வேண்டும் என்ற எண்ணமும் கோயில் கட்டி திருப்பணிகள் செய்ய வேண்டும் என்பது இவர்களின் கர்மாவாகும். இவர்கள் எடுக்கும் முயற்சிகளும் சிவன் அருளால் நிறைவேறும். சிம்ம ராசி. பஞ்சபூதங்களில் ஒன்றான நெருப்புடன் தொடர்புடைய சூரிய பகவான் இந்த ராசியை ஆட்சி செய்கிறார். சூரியன் ஒரு அரச கிரகமாக கருதப்படுகிறார். பல அரசர்கள் சிவபக்தர்களாக இருந்து பல சிவாலயங்களை கட்டி நமக்கு அர்ப்பணித்துள்ளார்கள். மகாபாரதத்தில் சூரியனின் மகன் கர்ணன் சிவன் மீது ஆழ்ந்த பக்தி மற்றும் தான தர்மங்களில் சிறந்தவனாக கருதப்படுகிறான். சிம்ம ராசிக்காரர்கள் முற்பிறவியில் முனிவர்களாகவோ அல்லது அரசர்களாகவோ இருந்து கோயில்களை கட்டியவர்கள். Karma அவர்களை மீண்டும் சிவாலயங்களை கட்டுவதற்கும் நிதி வழங்குவதற்கான பணியுடன் திரும்ப அழைத்திருக்கிறது. விருச்சிக ராசி. செவ்வாய் பகவான் இந்த ராசியை ஆட்சி செய்கிறார். செவ்வாய் பகவான் நிலம் மற்றும் திறமைகளுக்கு உரியவராகிறார். இவர்கள் இயற்கையாகவே ஆன்மீக அதிர்வை கொண்டவர்கள். கர்ம வினைகளை அழிக்கும் சிவபெருமான் மீது அதீத பக்தியை கொண்டிருப்பார்கள். இவர்களின் வலிமையான மற்றும் தவத்தால் இவர்கள் சிவன் கோயில் கட்ட முயற்சி செய்யும் பொழுது அவர்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்குது. மகர ராசி. நீதி மற்றும் தர்மத்தின் கடவுளான சனி பகவான் இந்த ராசியை ஆட்சி செய்கிறார். இவர் ஈஸ்வர பட்டம் பெற்று சனீஸ்வரன் என்று அழைக்கப்படுகிறார். இதனாலேயே இவர்கள் சிவபெருமான் மீது ஈர்ப்பு உள்ளவர்களாக இருக்கிறார்கள். பொதுவாக சனி பகவான் என்றால் அச்சம் கொள்ளும் நிலை இருந்தாலும் தர்மத்தின் வழியில் நடப்பவர்களுக்கு மிகுந்த நன்மைகளை வாரி வழங்குவர். மகர ராசிக்காரர்கள் தலைமுறை தலைமுறையாக கோயில்களை பராமரித்து வருகின்றனர்.
பழைய ஆலயங்களை புதுப்பித்து மீண்டும் கட்டுவது அவர்களின் Karma வுடன் தொடர்புடையது. கும்பராசி. ஆலயத்திற்கு கும்பாபிஷேகம் செய்வது இந்த கும்ப ராசியின் பேரிலே இருக்கிறது. இந்த ராசியை தர்மத்தின் கடவுளான சனி பகவான் தான் ஆட்சி செய்கிறார். சனி பகவான் ஒரு தீவிரமான சிவபக்தன் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். இந்த ராசியின் அடையாளமே கும்பம், அதாவது கலசம். அனைத்து ஆலய கோபுரங்களிலும் இந்த கும்பராசியின் அடையாளமான கலசம் இருக்கும். அதனாலேயே இந்த ராசிக்காரர்களை ஆலய திருப்பணிக்காகவே Karma இவர்களை பிறக்க வைத்திருக்கிறது. பழமையான சிவாலயங்களை மீண்டும் கட்டுவது, பழமையான விஷயங்களை அறிவோடு கையாள்வது, அதாவது பழைய கோவில்களுக்கு நவீன வடிவம் தரும் ஆற்றல் கொண்டவர்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். ஒரு சிவன் கோயிலை கட்டுவது அல்லது ஆலய திருப்பணிக்கு உங்களால் முடிந்த சிறு தொகை அளிக்கும் ஆசை உங்களிடம் இருந்தால் அதை புறக்கணிக்க வேண்டாம். அது சிவபெருமான உங்களுக்கு விடுக்கும் அழைப்பு. அது ஒரு பாக்கியம். சிவபெருமான் உங்களை மூலமாக ஒரு புதிய தெய்வஸ்தலத்தை உலகுக்கு தர விரும்புகிறார். அதை உணர்ந்து தெய்வீக சேவையில் உங்களையும் ஈடுபடுத்துங்கள்.